நமோ ரமணா. இந்த திருவண்ணாமலையில் 2 நாளாக சைக்ளோன்னால மழை நிறையா பெஞ்சுட்டுருக்கு. நான் கூட காலம்புற ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சாதுக்கள்லாம் கிரிவல பாதையில் மழையில் எப்படி கஷ்டப்படுறான்னு தெரியலன்னு சொல்லி போட்டிருந்தேன். ஷியாமலா பாட்டிகிட்ட கூட பேசியிருந்தேன். இதில் ஒரு துயரமான சம்பவம் என்னென்னாக்கா, இந்த 2 நாள் சைக்ளோன் மழைனால் landslide நிலச்சரிவு ஏற்பட்டு மேலே இருக்கிற அண்ணாமலை மேலே இருக்கிற பாறைகள்லாம் கீழே அப்படியே உருண்டு வந்து அந்த மண் சரிவில் வந்து அது மண்ணோட அடிச்சுன்னு வந்து உருண்டு வந்து அதில் மண் சரிவு ஏற்பட்டு இந்த வ.உ.சி நகரில் வந்து அந்த மலை மேலேயே, அதாவது மலை அடி வாரத்தில் கட்டப்பட்ட வீடுகளில் ஒரு வீட்டில் 7 பேர் சிக்கி அவள் 7 பேருமே வந்து காலமாயிருக்கா. ரொம்ப ஒரு மனசை உழுக்கக்கூடிய துயரமான சம்பவம் இது. அவள் ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு அண்ணாமலையாரை நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். அதாவது திருவண்ணாமலையில் வந்து விருபாக்ஷா கேவ் போகிறதுக்கு வந்து 2 பாதை உண்டு. ஒன்று வந்து ரமணாசிரமத்துலேருந்து போகிறது, அது வந்து ஸ்கந்தாசிரமம் போயிட்டு ஸ்கந்தாசிரமத்துலேருந்து கீழே இறங்கி விருபாக்ஷா கேவ் போகிறது. இன்னொன்று வந்து அண்ணாமலையார் கோவில் இருக்குது பாருங்க, அதுக்கு பேக் சைடு வந்து ஒரு 500-800 மீட்டர்ஸில் ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையில் நான் வந்து 2010 போயிருக்கேன். இந்த இன்சிடெண்ட்டை அந்த பாதை பக்கத்தில் தான் நடந்திருக்கும் இந்த துயரமான இன்சிடெண்ட். என்னென்னாக்கா, அந்த பாதையில் வந்து நீங்கள் போகும்போதே தெரியும், இந்த ஊட்டியிலெல்லாம் மலையில் வீடு கட்டுற மாதிரி சின்ன சின்ன வீடுகள், ஓட்டு வீடுகள் கட்டியிருக்கும். அந்த பாதை அப்படியே போயின்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த விறகு வெட்டுறவாலாம் போட்டிருக்கிற பாதை நல்லா தெரியும். அதாவது வீடுகள் 2 பக்கமும் வரும் மலை அடிவாரத்தில். அதுக்கப்புறம் ஃபுல் மலை இது ஏறது ஆரம்பிக்கும். ஸோ அதில் தான் இந்த இன்சிடெண்ட் வந்து இந்த ஓட்டு வீட்டில் ஐயோ அது பக்கத்தில் இருக்கிற வீடுகளில் ஒரு வீட்டில் வந்து அந்த மாதிரி அவள் சிக்கி தவிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வாக்கில் அவளால் வெளியில் வர முடியலையா என்னன்னு தெரியல. அந்த 7 பேருமே காலமாயிட்டா. ரொம்ப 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 மனசுக்கு வேதனையாக இருக்குது. அதாவது தீப உற்சவம் ஆரம்பித்து துர்க்கை அம்மன் உற்சவம் முடிஞ்சு இன்றைக்கி பிடாரியம்மன் உற்சவம்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ஒரு துயரம் நடந்திருக்கு. அதாவது இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப இதில் வெளியில் பேசப்படல. இந்த மலை போகிறோம் பாருங்க விருபாக்ஷா கேவ், அதில் வந்து லெஃப்ட் சைட் போனால் குகை நமசிவாயர் கோவில் இருக்குது. அந்த குகை நமசிவாயர் கோவிலில் இருக்கிற செவரும் கூட இடிஞ்சு விழுந்திருக்கு. நல்ல வேளை. ஆனால் அங்கே கோவிலில் யாரும் அவ்வளோ மழையில் அந்த மலையில் இருக்கிற கோவிலுக்கு யாரும் போகலை. அதனால் வந்து அந்த கோவில்லாம் எப்போவுமே பூட்டி தான் இருக்கும். ரெஸ்ட்ரிக்டட் டைம் ஈவினிங் தான் வந்து யாராவது திறப்பா. அதனால் அது வந்து எந்த உயிர் சேதமும் அங்கே ஏற்படலை. இது வந்து ரொம்ப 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 மனசுக்கு வந்து ஒரு வேதனை. இது அப்படியே கடந்து போயிட முடியல. அடுத்த வீடியோ சத்சங்கம் வீடியோ அப்படின்னு கடந்து போக முடியல. அம்மாச்சி சொல்கிற மாதிரி நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். வாக்காலையும் மனசாலையும் செயலாலையும் நம்ம மற்றவாளுக்கு உபகாரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது.
வேதனையான விஷயம். சாதுக்கள் இந்த நான் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த நாகராஜ சுவாமிலாம் என்ன பண்ணுறார், மாரிமுத்து சாதுலாம் என்ன பண்ணுறார் தெரியல, சரவணன் சாதுலாம் அவெல்லாம் வந்து மலை அடிவாரம், அதாவது நார்மலாக கிரவுண்ட் லெவலில் இருக்கிற கிரிவல பாதையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்னர் பாத்தில் கூட இல்லை, இதெல்லாம் அவுட்டர் பாத். அதனால் மழைக்கு எப்படியாவது ஒதுங்கி ஏதாவது பண்ணிடலாம். இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கிறது மலை அடிவாரத்தில் சிக்கிண்டாக்க நம்ம போகிறதும் கஷ்டம். டூ வீலர் தான் அங்கெல்லாம் போக முடியும். நீங்கள் பார்த்தா கார்லலாம் போக முடியாது அங்கே. இந்த ஃபயர் இன்ஜின் வெஹிக்கிள்லாம் சொல்கிறாலே அதெல்லாம் போக முடியாது அங்கே, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று. அப்புறம் சரண் தட்சிணாமூர்த்தி கூட சொல்லியிருந்தார், இந்த நிருதிலிங்கம் பக்கத்தில் இருக்கிறதுல கூட லேசாக landslide ஆகிருக்கு, ஆனால் அங்கெல்லாம் யாரும் இல்லை அந்த சமயத்தில், அதனால் அங்கெல்லாம் எதுவும் உயிர் சேதம் ஏற்படலைன்னு. இந்த மாதிரி நான் 14 இயர்ஸாக டிவோட்டியாக இருக்கேன். திருவண்ணாமலையில் நிறைய மழை பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. பார்த்துருக்கேன்னா என்ன, நான் போகும்போதெல்லாம் 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை போகும்போது தீபம்க்கு ஒரு நாள் போயிருக்கேன். டிசம்பர் சீசனில் ட்ரிஸ்லிங் இருக்கும், மழையே பெய்யும், தீபம் க்ளவுட்ஸ் மறைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மழையும் பார்த்ததில்ல. இந்த மாதிரி ஒரு landslide இப்போ இந்த வயநாடுலலாம் ஏற்பட்ட மாதிரி இங்கே வந்து ஒரு landslide ஏற்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த சமயத்தில் வேறு ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. அந்த இறந்தவர்களோட ஆத்மாவெல்லாம் வந்து சாந்தி அடையிறதுக்கு நம்ம அண்ணாமலையாரை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த அருணாச்சல சிவா சொல்லி அவளுக்காக மௌன அஞ்சலி செலுத்துவோம். அருணாச்சல சிவா சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து மௌன அஞ்சலி செலுத்துவோம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.